Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. நம்ம தொடர்ச்சியா வந்து மாத பலன் எல்லாமே கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இதுல நம்ம இந்த இதுல வந்து பார்க்க போற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி பயணம் செய்யக்கூடிய கோள். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது. காலபுருஷ தத்துவப்படி மேச ராசியான முதல் வீட்டில இருந்து அவருடைய சொந்த வீடான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு, அவர் பெயர்ச்சி ஆகும்போது இந்த கோள்கள் எல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம அதை கொஞ்சம் பார்த்துருவோம். அதாவது வைகாசி மாதம் ஆறாம் தேதி பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த பெயர்ச்சி ஆகும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வந்து பெயர்ச்சி ஆகுது. மே மாசம் முப்பத்தி ஓராம் தேதி புதன்கிழமை, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டாம் தேதி வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசராசியில இருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது பத்தொன்பதாம் தேதி வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து மீன வீட்டுல இருந்து அவருடைய சொந்த வீடான மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்ப இந்த மூன்று கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகுது. இதுல சொந்த வீட்டுக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது, சுக்கிரன் அவருடைய சொந்த வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல சந்திரன் வந்து சந்திரன் கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னியில இருக்கு, சனி பகவான் கும்பராசியில இருக்காரு, செவ்வாய் ராகு மீனத்துல இருக்கு, இந்த புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல மேச வீட்டுல இருக்கு. இது கிரகங்களுடைய அந்த பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சி ஆகும்போது இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இந்த சுக்கிரன் வந்து எதற்கு காரகர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆதி மனிதன் ஒரு நாகரீக வாசலை எட்டி பிடித்த போது ஆரம்பமானது இந்த சுக்கிரனுடைய காரகம். சுக்கிரனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன காரகங்கள், என்னென்ன வேலைகள், என்னென்ன இதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உயிர்கள்லாம் வந்து சமநிலை, உயிர்களுக்கு ஒரு துணை ஒன்று இருக்கு அப்படின்னா அது சுக்கிரன் தான். இந்த உயிர்கள்லாம் சமநிலை பெற்று அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய சமநிலை பெற வைக்கிறதுங்கிறதே ஒரு சுக்கிரனுடைய கடமை பணி. அப்ப இந்த ஒரு விஷயங்கள் சுக்கிரன் என்னென்ன பண்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி, இந்த துலாம் ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன்.
இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா நீதி, நியாயம், நேர்மை, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய ஒரு நபர்கள்னா துலாம் ராசி தான். பேச்சுல நல்ல ஆற்றல் திறமை கொண்டவர்கள் இந்த துலாம் ராசி நேயர்கள். நீதி, நியாயம், நேர்மைன்னு பேசுவாங்க. ஏன் அப்படின்னா சனி பகவான் வந்து உங்களுடைய ராசியில உச்சமாகக்கூடிய ஒரு இடம். சனி பகவான் உச்சமாகிறார்னா சனி பகவானுக்கு வந்து சனி ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரு கிரகம் அது. அவருடையது நீதி, நியாயம், நேர்மை அப்படி செல்லக்கூடிய ஒரு கிரகம். அதனால அவர் உச்சம் பெறக்கூடிய இடம்ங்கிறதுனால அந்த ஒரு பேச்சுவார்த்தை அப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு சொல்றதுக்கான காரணம் அதுதான். இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்காக எட்டாம் இடத்து அதிபதி. உங்களுடைய ராசிநாதனும் சுக்கிரன் தான். ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறாரு. எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி அவர் உங்களுடைய பனிரெண்டாம் இடம், உங்களுடைய இரண்டாம் இடம், உங்களுடைய நான்காம் இடம் இதை பார்க்கிறாரு. குருவோட சேர்ந்து பூவோடு சேர்ந்த நாரும் வணக்கம். குரு பகவானோடு சேர்ந்து சூரியன், சுக்கிரன், புதன், ஆஹ் குரு. சூரியனா செயல்படுவார், சுக்கிரனாக செயல்படுவார், புதனாக செயல்படுவார், குருவாக செயல்படுவார். குருவினுடைய பார்வை என்பது அஞ்சு, ஏழு, ஒன்பது. ஆனா மற்ற கிரகங்களுடைய பார்வை ஏழாம் பார்வை மட்டுமே. அப்ப இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வையில உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு, ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு, நான்காம் இடத்தை பார்க்கிறாரு. முதல்ல வந்து இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது குருவானவர் ஆஹ் அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குருவினுடைய பார்வை இல்லை இந்த உங்களுடைய ராசிக்கு. உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. இரண்டாம் இடங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு, அடிப்படை கல்வி, இது எல்லாமே இரண்டாம் இடம் தான். அப்ப இந்த இரண்டாம் இடம் என்பது வலுப்பெறுது அப்படின்னா ஒரு ஜாதகத்துல ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் அது. நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் என்ன பலனை வருஷத்துல அள்ளி கொடுப்பாங்களோ, இந்த ப ஒரே மாசத்துல பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சுக்கிரன், குரு, சுக்கிரன், சூரியன், குரு பகவான் கிடையாது. சுக்கிரன், சூரியன், புதன், ஆஹ் செவ்வாய், சந்திரன். செவ்வாய் வந்து ஒன்றரை மாசம் நாற்பத்தஞ்சு நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம். அப்ப கிட்டத்தட்ட ஒரு மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள் என்ன பலனை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்கலாம். அப்ப இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த சுக்கிரனை பொறுத்த அளவுக்கு உலகத்தில் உள்ள இன்பங்கள் எல்லாமே, இன்பம் அப்படின்னாலே இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். ஆடம்பரம், பகட்டான வாழ்க்கைக்கு காரணமானவர் அவர் தான். காம உணர்வுகள் ஒரு மனிதனுக்கு ஆண் பெண் யாராக இருந்தாலுமே காம உணர்வுகள்னு ஒண்ணு வருது அப்படின்னா அதுக்கு காரகர் வந்து சுக்கிரன் தான்.
அப்ப இந்த காம உணர்வுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பலமா அமையிறதும் பலவீனமா அமையிறதையும் வச்சுதான் அவங்களுடைய வாழ்க்கையில இல்லறம்ங்கிறது நிர்ம தீர்மானிக்கப்படுது. அப்ப அந்த இல்லறத்தில் குறைபாடுகள் ஏற்படும் குடும்பங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பலவீனத்தை சந்திக்குது. அப்ப ஒரு கிரகம் பலம் பெறுவதும் பலவீனம் பெறுவதும் எப்படிப்பட்ட ஒரு விளைவை சந்திக்கும்னு நமக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரசனை, அழகு, அழகிய பொருட்கள், பணம், ஆடை, ஆபரணம், அலங்காரம், வாசனை திரவியங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து சுக்கிரனுடைய காரணம். இதெல்லாம் நான் ஏன் வரிசையா சொல்றேன் அப்படின்னா ஒரு கிரகத்தினுடைய செயல்பாடு எவ்வளவு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப மற்ற கிரகத்தினுடைய செயல்பாடு எவ்வளவுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு கட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு கேள்விகள் இருக்கு, ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு பதில்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி என்னுடைய குருநாதர் சொல்லுவார். அப்ப இந்த விஷயங்களை நம்ம யோசிச்சு பார்க்கும் பொழுது நம்ம ஒரு ஐம்பது விஷயம் கூட நம்மளால நிர்ணயிக்க முடியாது, சொல்ல முடியாது. அப்ப அந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? சங்கீதம், பொழுதுபோக்கு, பள்ளியறை சுகம், ராஜபோக வாழ்க்கை, அலங்காரமான மாளிகை, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வாகன யோகம், கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம், சுரோனிதம். ஆண்கள் அப்படின்னா வந்து சுக்கிலம், பெண்கள் அப்படின்னா சுரோனிதம். அப்ப இது ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு காரணமானவர் சுக்கிரன் தான். சுக்கிரன் வந்து அஸ்தமனமானாலோ வக்ரமானாலோ, அது இல்லாம பலவீனம் ஏதாவது நீசம் பெற்றாலோ, இல்ல அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா பாதிப்பு, உச்சம் பெற்றாலோ இல்ல ஆட்சி பலம் பெற்றாலோ, திதி சூன்ய அதாவது நீசம் ஆகி நீச பங்க ராஜயோகமா மாறினாலோ, திதி சூன்யம் அகற்றப்பட்டாலோ, இதெல்லாமே பண்ணாக்கும் நல்லது நடக்கும். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஏதேனும் தோஷங்கள் இருக்கா, குழந்தை பிறப்புல ஏதேனும் கோளாறு இருக்கா, உங்களுக்கு நேரங்கள் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, எல்லாத்தையுமே ஜாதகத்தை வச்சு முடிவு பண்ணலாம். அவரவருடைய விதி ஜாதகத்தை வச்சு அந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்ட நஷ்டம் எல்லாம் அனுபவிக்கிற வரைக்குமே அதுக்கு ஒவ்வொரு கிரகமுமே காரணம். அந்த கிரகத்தினுடைய அடிப்படையில நம்ம அதெல்லாம் அனுபவிச்சு அந்த சுக்கிரனுடைய காரகமோ செவ்வாயுடைய காரகமோ நல்ல இணைவு பெறுதுன்னா காம உணர்வுகள் அதிகமா இருக்கும். அது அவங்களுக்கு பிரச்சனைக்குரியதாகவும் வந்து கூட முடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து அமைவை கொண்டே ஒருவருடைய மனைவியினுடைய சுபாவம் எல்லாமே வந்து தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நல்ல பொண்ணா அழகா இருக்கா, இதெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் எந்த நிலையில இருக்கோ ஒரு ஆண் ஜாதகத்துல அப்படிப்பட்ட பெண் தான் கண்டிப்பாக வரும்.
உன்னுடைய விதியில என்ன அமைவு எழுதி வச்சதோ அந்த எழுதி வச்ச விதையை நான் நடந்தே தீரும். ஒருத்தர் ஒரு ஒரு கல்யாணம் பண்றாரு, ஒருத்தர் ரெண்டு கல்யாணம் பண்றாரு, மூணு கல்யாணம் பண்ணவங்க கூட இருக்காங்க. அவர் வாழ்க்கையில அது ஒரு குறைபாடு, அது நடந்து தீரும். அதுல எந்த குறைபாடும் சொல்லவே முடியாது. அப்ப அவரவருடைய வாழ்க்கையில அவரவர் செய்த கர்ம வினையை பொறுத்து நல்லது கெட்டது இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் அனுபவிக்க பிறந்தவரா மாறுறாரு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவருடைய கடைசி குழந்தையா இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தை பரணி பூரம் பூராடம், இது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பிறந்து அந்த ராசியில வர்றாங்க அப்படின்னா அது குட்டி சுக்கிரன் சொல்லி சொல்லுவோம். இந்த குட்டி சுக்கிரனாகப்பட்டவர் வந்து உங்களுக்காக அதாவது நல்ல நிலையில இருக்காரா அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். அந்த நட்சத்திர அதிபதியோ ராசி அதிபதியோ ஏதேனும் கெட்டு போயிட்டால் அது பாதிப்பை உண்டு பண்ணும். இதுதான் அவங்களுடைய சூழ்நிலை. குழந்தைய நான் நல்லா இல்லை அப்படின்னா தத்து கொடுத்துருன்னு சொல்லி சொல்றோம்ல, உங்களுடைய குழந்தைய வந்து உங்களுடைய வாழ்க்கையில பலவீனத்தை சந்திக்க இருக்கு, ஏதோ ஒரு குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா நீங்க தத்து கொடுத்துருங்கன்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். அது தெய்வத்தினுடைய குழந்தை, எந்த பாதிப்பும் வராத அடுத்து அப்படி போறதுக்கான காரணம் அதுதான். இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சுக்கிரன் வந்து பதினெட்டு மாசங்களுக்கு ஒரு முறை வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரகதி அடைவார். அந்த வக்ரம் சொன்னோம்ல முதல்ல வந்து வக்ரம் பெற்றா நல்லது நடக்காது அப்படிங்கிற மாதிரி. அப்ப அந்த வக்ரகதிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் பதினெட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி வக்ரம் பெறுவார். அந்த நான்கு மாதங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க என்னென்ன ஒரு சரிவை சந்திக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். சரி, இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை துலாம் ராசி என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரனாகப்பட்டவரை வச்சுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிருகு முனிவருடைய புள்ள. பிருகு முனிவர் அப்படிங்கிறது நம்மளுடைய வேலைகளை ஒவ்வொரு அடிப்படையிலையும் செஞ்சு அவங்களுடைய வேலையை பாரம்பரியமா செஞ்சுக்கிட்டு வர்றது அப்படிங்கிறது. நான் ஒரு வேலை பார்த்தேன், என்னுடைய அப்பா பார்த்தாரு, அந்த வேலையை நான் பார்த்துக்கிட்டே வர்றேன் அப்படின்னா அப்ப இந்த பிருகு முனிவருடைய வேலை அவங்களுடைய வேலையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி செஞ்சுக்கிட்டு வர்றது உங்களுடைய வேலையா கூட இருக்கலாம். அப்படி வச்சுக்கோமா. சரி, இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகத்தோட சேர்ந்து செயல்படும் பொழுது பிரமிக்கத்தக்க ஒரு விஷயங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. எந்த விதத்திலையும் குறைபாடுகள் அப்படிங்கிறது நீங்கி நல்ல நிறைவாக மாறும். இந்த ராசியில சித்திரை சுவாதி விசாகம், சித்திரை சுவாதி விசாகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்று நட்சத்திரங்கள். இந்த மூன்று நட்சத்திரமே சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் அப்படின்னா முருகன் அர்த்தம். நீங்க இந்த செவ்வாயுடைய நட்சத்திரக்காரர்கள் இந்த குரு சுக்கிர பயிற்சியில செவ்வாயினுடைய அனுக்கிரகம் பெற்று, செவ்வாய்னா முருகன் அர்த்தம், முருகனுடைய அனுக்கிரகம் பெறும் பெறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு சிந்தனையை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனாகப்பட்டவர் வந்து என்னென்ன கடின உழைப்பு, கடினமா இல்லாதது என்ன, சுகபோக ஒரு வாழ்க்கை என்ன, இதெல்லாம் நம்ம சொல்றோம். அப்ப இந்த முருகப்பெருமானை வழிபடும் பொழுது உங்களுக்கு ஒரு ஏதேனும் குறைபாடுகள் இல்லாம நல்லதா நடக்க வாய்ப்பு உண்டு. சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரம். ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு சொந்த வீடு எதுவும் கிடையாது. இந்த பனிரெண்டு ராசிகளிலுமே அவரவர் எந்த வீட்டுல போய் இருக்கிறாங்களோ அதை சொந்தம் கொண்டாடிக்கிறது அவங்களுடைய வேலை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு எந்த வீட்டுல இருக்காங்களோ அந்த வீடு அவங்களுடைய சொந்த வீடு. அவங்களுடைய சேர்ந்து எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயெல்லாம் சேருது அப்படின்னா யுத்தம் வரும். அந்த யுத்தத்துல எந்த கிரகம் அதிக டிகிரி வாங்குதோ, பலம் பெறுதோ அது வந்து பலத்தை சந்திக்கும். பலவீனம் எது அடையுதோ அது பலவீனத்தை சந்திக்க வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு பெரிய நிறுவனமா இருக்கட்டும், சின்ன நிறுவனமா இருக்கட்டும், பார்ட்னர் தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட தனிமையில தொழில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. இப்ப இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு, சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாம் சேர்ந்து செயல்படுறதுனால சூரியனா செயல்படுவாரு, சுக்கிரனா செயல்படுவாரு, அதுலயும் இல்லாம புதனாவும் செயல்படுவாரு. அப்ப அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? நல்லாவே இருக்கும். இதுல எந்த விதமான குறைபாடும் வரவே வராது. எனக்கு நேரம் நல்லா இருக்குப்பா. ஒரு சில ராசிகளை வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்குறாரு. இந்த ரெண்டாம் இடத்தெல்லாம் பாக்குறதுனால கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்லதா மாறும். அது இல்லாம நான்காம் இடம் அப்படிங்கிறதுனால வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் எல்லாம் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டமா இருக்கும். பிரம்மாண்டம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வேலை. அந்த பிரம்மாண்டத்தை வந்து செய்யக்கூடியது யாரு? சுக்கிரன். ஆடம்பரம், ஆடம்பரமான வாழ்க்கை சொந்தக்காரர். அப்ப அந்த ஆடம்பரமான வாழ்க்கை என்பது சுக்கிரனுடைய அமைவை பொறுத்து, அதுல எந்த குறைபாடுமே இல்லை. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறுவார். அதுலயும் நாற்பத்தஞ்சு நாட்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரகதி அடைவார். இந்த வக்ரகதி காலங்கள்ல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா சுக்கிலம், சுரோனிதம் இதெல்லாம் வந்து வக்ரம் ஆகுது. நீர்ல வந்து அதாவது உடம்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீர் சத்துங்கிறது கூட கம்மியாக வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கு அப்படின்னா அதுக்கு காரகம் என்ன கண்டுபிடிச்சு அதன் வழியில நம்ம நடக்கிறது. அப்ப இதுல எந்த விதமான குறைபாடுகள் இல்லை. அதாவது வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, மே மாதம் முப்பதாம் தேதி இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் வித்தியாசம் தான். பத்தொம்போது அஞ்சு இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி. மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி என்ன பண்ணும், இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பண்ணும், புதன் பெயர்ச்சி என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவாக பார்த்துருக்கோம். நட்சத்திர ரீதியாகவும் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு மகிமை உண்டு. அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது, குருவினுடைய பார்வை, குரு பெயர்ச்சி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்பு உண்டு. பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.